ஆட்சியை கைப்பற்ற ஆளும் தரப்புக்கு இடமளிப்பதில்லை. வடகிழக்கில் கூட்டிணைய ஜனநாயக tamil தேசிய கூட்டணி, அகில இலங்கை tamil காங்கிரஸ் இணக்கம் என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். வடகிழக்கில் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை குறிப்பாக ஆளும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுவதற்கு இடமளிக்காமல் tamil தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஜனநாயக tamil தேசிய கூட்டணியும் அகில இலங்கை tamil காங்கிரசும் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார்கள். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கில் 35 சபைகளில் முதல் நிலை பெற்ற நிலையில் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தார்மீகமான இந்த பொறுப்பை தங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதாக அவர்கள் கோரிக்கையை முன்வைத்த நிலைதான் இப்போது இவ்வாறான விடயங்கள் இருக்கிறது. எனவே அடிப்படையில் ஏனைய tamil முஸ்லிம் கட்சிகள் ஒத்துழைக்க வேண்டும் என கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாக அக்கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் ஊடக பேச்சாளருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம். ஏ. சுமந்திரன் கடந்த வாரம் அறிவித்தார். இந்நிலையில் வடகிழக்கு மாகாணங்களில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஆராயும் சந்திப்பு ஜனநாயக tamil தேசிய கூட்டணி மற்றும் அகில இலங்கை tamil காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு இடையில் நேற்று வெள்ளிக்கிழமை யாழ் கந்தரோடையில் அமைந்துள்ள சித்தார்த்தனின் இல்லத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி சார்பில் சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் வேந்தன் ஆகியோரும், அகில இலங்கை tamil காங்கிரஸ் சார்பில் செல்வராஜா கஜேந்திரன், காண்டீபன் மற்றும் தீபன் திலீஷன் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். அதன்படி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து பயணிப்பதற்கான சாத்தியப்பாடு குறித்து அகில இலங்கை tamil காங்கிரஸ் பிரதிநிதிகள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த ஜனநாயக tamil தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகள் இணைந்து பயணிப்பதில் தமக்கு எவ்வித ஆட்சேபனையும் இல்லை எனவும், இருப்பினும் தமது இரு கட்சிகளும் இணையும் பட்சத்தில் ஒரு சில உள்ளூராட்சி சபைகளில் மாத்திரமே ஆட்சி அமைக்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். அதனை அடுத்து இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக tamil தேசிய கூட்டணி மற்றும் தமது கட்சி ஆகிய மூன்றும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான சாத்தியம் குறித்து அகில இலங்கை tamil காங்கிரஸ் பிரதிநிதிகள் கருத்து வெளியிட்டார்கள். இதுகுறித்து நேற்று தினம் தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளோடு நடைபெற்ற சந்திப்பில் தாம் பிரஸ்தாபித்ததாகவும், அது பற்றி கட்சியின் மத்திய குழுவில் ஆராய்ந்து பதிலளிப்பதாகவும் தமிழரசு கட்சி பதிலளிப்பதாகவும் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடைய இணைத் தலைவர் ஒருவரான தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே அவ்வாறு இருக்க வடகிழக்கில் அவர்கள் tamil கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளில் தீவிரமாக அங்கிருக்கின்ற tamil தலைமைகள் ஈடுபட்டு வருவதாக அந்த செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.